low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் அண்மையில் கூட திருவண்ணாமலையில் பௌர்ணமி தினத்தன்று இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடிய போது ஒரு சிறு அசம்பாவிதம் கூட இடம்பெறாமல் முழுமையாக பௌர்ணமி கார்த்திகை தீபத்தை முடித்து வைத்தோம் விமர்சனங்களை கொள்ள முடியாத அரசு ஜனநாயகத்தில் பத்திரிகை துறை என்பது நான்கு தூண்களில் ஒரு தூண் ஆகவே எதிர்மறையான கருத்துக்களை அரசு திராவிட மாடல் பொய்யிலே தொடர்ந்து பொய்யிலே வளர்கின்ற அண்ணாமலை கூறுகின்ற கூற்றை எல்லாம் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை அவருடைய காலத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்ததாக அவர் சொல்லுகிறாரே தவிர அவருடைய காலத்தில் தான் மக்கள் பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்திற்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை அவர் உணர வேண்டும் ஜாதியால் மதத்தால் மொழியால் சமயத்தால் பிளவுபடுத்துகின்ற மக்கள் பிளவுபடுத்துகின்ற இயக்கங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தாத்துக் கொண்டிருக்கின்றது பதிலடி தருவதற்கு கடந்த காலங்களில் இது போன்ற மன்னர் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட நம்முடைய நாட்டின் பொக்கிஷமான ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களை பாராமுகமாக இருந்த காலங்கள் மாறி இன்றைக்கு இருநூத்தி எழுபத்தி நாலு திருக்கோயில் எடுத்துக் கொள்ளப்பட்டு நாற்பத்தி ஏழு திருக்கோயில்கள் இதுவரையில் குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றன இந்த பணிகள் மேலும் விரிவுபடுத்தப்பட்டு குடமுழுக்கு திருப்பணிகளுக்கு விரைவாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இதுவரையில் நடைபெற்றிருக்கின்ற திருக்கோயில்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு திருக்கோயில்களுக்கு குடமுழு முடிக்கப்பட்டிருக்கின்றன வருகின்ற பதினாறாம் தேதி மாத்திரம் இருபத்தி ஓரு கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் ஒரே நாளில் தொண்ணூத்தி எட்டு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றது இந்து சமய நலத்தர வரலாற்றில் இவ்வளவு அதிக எண்ணிக்கையில் குடமுழுக்கு நடைபெற்றது இந்த ஆட்சியில் தான் என்பதை நான் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் அதே போல் நிலமீட்பு என்றால் கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் மூன்றாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு கூட நிலங்கள் மீட்கப்படவில்லை இந்த மூன்றாண்டு கால ஆட்சியில் ஏழாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் அளவிற்குள்ள மதிப்புள்ள நிலங்கள் மீட்கப்பட்ட ஒரு ஆட்சி இந்த ஆட்சி என்பதை பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன் அதேபோல் மாநில வல்லுநர் குழுவில் இதுவரையில் பதினோறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒரு திருக்கோயில்களுக்கு திருப்பணிக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது அந்த வகையில் மொத்த பணிகள் என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலு பணிகள் ரூபாய் ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இது ஒரு விசேஷம் என்னவென்றால் உபயதாரர்கள் கடந்த காலங்களில் திருக்கோயில்கள் பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் உபயதாரர் நிதி என்று எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் பத்தாயிரித்தி எண்பத்தி ஓரு பணிகளுக்கு பத்தாயிரத்தி எண்பத்தி ஓரு பணிகளுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு புள்ளி பதினெட்டு லட்சம் கோடி ரூபாய்களை இந்த ஆட்சியில் தான் உபயதாரர்கள் வந்திருக்கின்றார்கள் என்பதை பெருமையோடு பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம் இவ்வளவு திருப்பணிகள் அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கோவில்கள்ல குடமுழுக்கு நடந்த போதிலும் திருப்பரங்குன்றம் பழனி கோவில்கள்ல தைப்பூ சொந்த ஏற்பாடு செய்யல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறைகள்லயே இந்து சமய அறநிலைத்துறை தான் ஒன்றுக்கு உதவாத அண்ணாமலை ஒரு மேற்கொரு கருத்தை சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டுல இருக்கின்ற அரசியல் கட்சிகளில் எடுத்துக்கொண்டால் ஒன்றுக்கும் உதவாத தினந்தோறும் பொய்களையே புரட்டுகளையே அரசியலாக்கி கொண்டிருக்கிற ஒரு தலைவர் இருக்கின்றார் என்றால் நான் அண்ணாமலை என்று சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்து சமய அறத்துறைதான் வரலாற்றிலேயே ஒரு காலத்தில் பத்தாயிரம் பேர் தைப்பூசத்திற்கு கூடுகின்ற நிலை இருந்து இன்றைக்கு ஒரு நாளைக்கு இருபது லட்சம் ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் பேர் மக்கள் திரண்டு வருகின்றார்கள் பத்தாயிரம் பேர் இருந்த காலத்தை மாற்றி இன்றைக்கு தைப்பூச திருநாளிலே அதிக அளவு மக்கள் கூடுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றால் போதிய வசதிகளும் இறை தரிசனத்திற்கும் தேவையான அடிப்படை வசதிகளையும் நிறைவேற்றிய அரசு என்பதால் தான் எங்குமே இந்த தைப்பூசத்தில் சிறு ஒரு அசம்பாவிதம் கூட நடைபெறாமல் சிறு அசம்பாவிதம் என்றால் மூச்சு திணல் கூட ஏற்படாமல் ஒழுங்காக நிம்மதியாக அனைவரும் இறை தரிசனம் செய்தார்கள் என்றால் அது இந்த ஆட்சியில் தான் அண்ணாமலை கூறியது போல் கடந்த காலம் வேண்டுமென்றால் அப்படி இருந்திருக்கலாம் பயணியை பொறுத்தளவில் இன்றைக்கு தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் செலவிலே முதல் மாஸ்டர் பிளான் பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன இரண்டாம் மாஸ்டர் பிளான் பணிகளுக்கு நிலம் கையகப்படுத்துவதற்கு அரசின் சார்பில் ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாயை ஐம்பது ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்துவதற்கு அரசே பணத்தை ஒதுக்கி இருக்கின்றது இரண்டாவது மாஸ்டர் பிளான் நூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவிலே தயார் செய்யப்பட்டு வருகின்றன திருச்செந்தூரை எடுத்துக்கொண்டால் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன அதில் ஒரு பகுதியாக விற்பனை சீட்டு வழங்குகின்ற மண்டபம் அட்மினிஸ்ட்ரேஷன் பிளாக் போன்றவை நாளைய தினம் தமிழக முதல்வர் இருபது கோடி ரூபாய் செலவிலே முடிக்கப்பட்ட பணிகளை நாளைக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கின்றார் இப்படி நாளொரு மேனி பொழுது ஒரு திருக்கோவிலுடைய வளர்ச்சி எப்படி அடைந்து கொண்டிருக்கின்றதோ அதுபோல் பக்தர்களுடைய எண்ணிக்கையினுடைய வளர்ச்சியும் கூடிக்கொண்டே இருக்கின்றது அந்த பக்தர்களுடைய தேவையை முழுமையாக நிறைவேற்றுகின்ற ஒரு அரசு இந்த அரசு ஆன்மீகத்தில் தலையிட்டு அரசியலாக நினைக்கின்ற அண்ணாமலையின் தவட நாடகம் தமிழகத்திலே எடுபடாது தமிழக முதல்வர் உள்ளவரை அவருடைய கனவு பகல் கனவாகத்தான் முடியும் பிரக்யா ராஜிக்கு நேற்று டெல்லியில் இருந்து புறப்பட்ட ஒரு பதினெட்டு பயணிகள் டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல கூட்ட நெருக்கத்தை சிக்கி இறந்திருக்காங்க இது வடக்கிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சம்பவம் அண்ணாமலைக்கு இவைகள் எல்லாம் கண்ணுக்கு தெரியாது காதுக்கு கேட்காது தமிழகத்திலே எங்காவது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் எவ்வளவு பெரிதாக ஊதி பெரிதாக்கி இருப்பார் என்பதை உங்கள் கவனத்திற்கே விட்டுவிடுகிறேன் உங்கள் எண்ணத்திற்கே விட்டுவிடுகிறேன் ஆகவே தமிழகத்தை பொறுத்தளவில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற கூட்டமாக இருந்தால் தமிழக முதல்வர்கள் முன்கூட்டியே துறை சார்ந்த அமைச்சர் என்னையும் அந்த மாவட்டத்துடைய அமைச்சரையும் கலந்தாய்வு கூட்டங்களை நடத்தி கூடுகின்ற மக்களுக்கு போல் பாதுகாப்பு வசதிகளை ஏற்படுத்தி தருவதால் தான் அண்மையில் கூட திருவண்ணாமலையில் பௌர்ணமி தினத்தன்று இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடிய போது கூட ஒரு சிறு அசம்பாவிதம் கூட இடம்பெறாமல் முழுமையாக பௌர்ணமி கார்த்திகை தீபத்தை முடித்து வைத்தோம் அதே போல் மலையில் கொப்பரை தாங்கா ஏற்றுவதற்கு ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பல்வேறு வகையில் கொப்பரை தீபம் இந்த ஆண்டு எரியுமா எரியுமா என்று பக்தர்கள் இயக்கத்தோடு இருந்தபோது எரியும் என்று உறுதியோடு மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்தார் அதே போல் கொப்பரை தீபத்தை ஏற்றி பக்தர்களுடைய மனதை கார்த்திகை தீபை திருவிழாவை உரிமயமாக கொண்டாடிய அரசு இந்த அரசு இவை எல்லாம் அண்ணாமலையின் எண்ணத்திற்கு செல்வதற்கு நியாயமில்லை ஏனென்றால் அவருடைய எண்ணங்கள் முழுவதுமே கலங்கப்பட்டிருக்கின்றது கள்ள எண்ணம் என்பதால் இது நிச்சயம் அவருடைய எண்ணத்திற்கு செல்லாது அது உங்களுடைய பேச்சுக்கே விட்டு விடுகிறேன் அந்த வெய்ச்சால தொடங்க போது கோவில்ல பக்தர்களுக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் மேற்கனவே பெரிய திருக்கோயில்கள் சிறிய திருக்கோயில் என்று பாராமல் அதிகமாக பக்தர்கள் கூடுகின்ற இடங்களில் மேட் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன அதேபோல் பல திருக்கோயில்களில் கட்டணம் இல்லாமல் மோர் வழங்கப்பட்டு வருகின்றது அதேபோல் பல திருக்கோயில்களில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு வருகின்றது வெயில் காலம் தொடங்குவதால் நாளை நாளை மறுதினம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இணை ஆணையாளர்கள் கூடுதல் ஆணையாளர்கள் துணை ஆணையாளர்கள் உதவி ஆணையாளர்கள் ஒன்று நிலையில இருப்பவருடைய கூட்டம் கூட இருக்கின்றது அந்த கூட்டத்திலே முடிவெடுக்கப்பட்டு ஓடியாக வெயிலின் தாக்கத்தை பொறுத்து அந்தந்த பகுதிக்கு அந்தந்த திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களின் எண்ணிக்கையை பொறுத்து அனைத்து வகையான வெயிலை தணிக்கின்ற வானங்கள் வழங்கப்படும் மோடி படம் வந்து கைவிழ கூட போட்டு இணையதளம் பக்கம் வந்து மத்திய அரசு முடக்கி இருக்கு விமர்சனங்களை கொள்ள முடியாத ஒன்றிய அரசு பத்திரிகை துறை என்பது நான்கு தூண்களில் ஒரு தூண் ஆகவே எதிர்மறையான கருத்துக்களை ஏற்கக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசாகத்தான் இருக்க முடியும் அவர்களுடைய வஞ்சனை அவர்களுடைய வஞ்சனை அவர்களுடைய அதிகார துஷ்பிரயோகம் இதிலிருந்து ஊடகத்துறை நண்பர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் கொடுத்துட்டாங்க பட்ஜெட் பொறுத்தவரை தமிழ்நாடு வந்து நிதி ஒதுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழுத்து சொல்ற மாதிரியும் ஆனா வந்து லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணா ரெண்டுல இருந்து மூன்று சாயம் வரையும் அவங்க பட்ஜெட்டுக்கு தமிழ்நாடுக்கு அதிகமா ஒதுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு இதுக்கு விவாதத்தை யார் வந்தாலும் பொய்யிலே திறந்து பொய்யிலே வளர்கின்ற அண்ணாமலை கூறுகின்ற கூற்றை எல்லாம் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை அவருடைய காலத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்ததாக அவர் சொல்லுகிறாரே தவிர அவருடைய காலத்தில் தான் மக்கள் பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்திற்கு செல்ல முடியாத ஏற்பட்டிருக்கிறது என்பதை அவர் உணர வேண்டும் இப்படியே பொய்களையே தினந்தோறும் அறுவடை செய்து கொண்டிருந்தால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் முழுவதுமாக அந்த கட்சியை தமிழக மக்கள் ஓரம் கட்ட தயாராகி விடுவார்கள் திருப்பரங்குன்றம் மலையை காக்க சென்னையில ரயில் யாத்திரை நடத்துறதுக்கு இந்து முன்னணி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தாங்க இடத்தை மாற்றுறதுக்கு உயர்நீதிமன்றத்துல ஒரு

நாட்டினுடைய இறையாண்மைக்கு பாதுகாப்பு அளிக்கின்ற ஒரு தீர்ப்பினை நீதியரசர் வழங்கியிருக்கின்றார்கள் இந்த மண்ணை பொறுத்த அளவில் இது திராவிட மாடல் ஆட்சி இங்கு இஸ்லாமியர்களுடைய பெருவிழா என்றால் பிரியாணியை பகிர்ந்து கொள்ளு கொள்ளுகின்ற மக்கள் கிறிஸ்துவ பெருவிழா என்றால் கேக்கை ஒருவருக்கொருவர் ஒருவர் பகிர்ந்து கொள்ளுகின்ற மக்கள் பொங்கல் திருவிழா என்றால் பொங்கலை ஒருவருக்கொருவர் ஒருவர் பகிர்ந்து கொள்கின்ற மக்கள் அதேபோல் திருவிழா என்றால் ஹோலி பண்டிகையில் அனைவரும் கலரை பூசிக்கொண்டு வீதியிலே உலா வருகின்ற மக்கள் தீபாவளி திருவிழா என்றால் ஒருவருக்கு ஒருவர் இனிப்பினை பகிர்ந்து கொள்கின்ற மக்கள் சகோதரத்துவத்தோடு மாமன் மச்சான்லா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மண்ணில் பிரிவினைக்கு இடமில்லை ஆகவே ஜாதியால் மதத்தால் மொழியால் சமயத்தால் பிளவுபடுத்துகின்ற மக்கள் பிளவுபடுத்துகின்ற இயக்கங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் காத்துக் கொண்டிருக்கின்றது பதிலடி தருவதற்கு இருபத்தி ஒன்று தேர்தலில் பாஜக திட்டமிட்டு மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் முருகனின் அறுபடை வீடுகள் என்று எடுத்துக் கொள்ளப்படுகின்ற அறுபடை வீடுகளுக்கும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் எட்நூத்தி பதினேழு கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம் சுமார் தொண்ணூத்தி ஆறு திருக்கோயில்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு முருகர் திருக்கோயில்களுக்கு மாத்திரம் குடமுழுக்குகள் திருப்பணிகள் நடைபெற்றிருக்கின்றன இப்படி முருகனுக்கு அதிக முக்கிய தருவம் தருகின்ற ஆட்சி என்பதால் தான் அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டை இருபத்தி ஆறு நாட்டினுடைய பக்தர்கள் பங்கேற்ற ஒரு சிறப்புமிக்க மாநாட்டை நடத்தி காட்டிய பெருமை திராவிட மாடல் ஆட்சிக்குண்டு கொண்டு நீ வேலை கையிலே பிடித்து நடந்து வந்தாலும் சரி அல்லது வேலை கையிலே எடுத்து ஓடி வந்தாலும் சரி அல்லது வேலை கையில எடுத்து உருண்டு வந்தாலும் சரி போலியாக காவடியை தூக்கி கொண்ட அண்ணாமலை போன்றோர் சுமந்து சென்றாலும் சரி நிச்சயம் முருக பக்தர்கள் முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் மாண்பு தமிழக முதல்வர் அவருடைய கரத்தைத்தான் வாக்காளர்கள் முருக பக்தர்கள் பலப்படுத்துவார்கள் அந்த குழு நிறைய வந்துச்சேப்பா இன்றைக்கிங்க அச்சாச்சேப்பா அந்த திணக்கரி முருகன் கோயில் அந்த மூணு வந்து ரொம்ப அது வந்து இந்த இப்போது ஏற்பட்டு ஏற்படுத்தி தரப்பட்டிருக்கின்ற அரங்காவலர் குழு முழு வேகத்தோடு செயல்பட்டுக் கொண்டு இருக்கின்றது ஒப்புதல் பெறப்பட்டிருக்கின்றன எல்என்டி தான் அதற்கு பணிகளை மேற்கொள்ளப்பட இருக்கின்றன வெகு விரைவில் இந்த மா இந்த ஆண்டு இறுதிக்குள் அந்த படிகளை முன்னூற்றி அறுபத்தி ஐந்து படிகளை பக்தர்கள் ஏறி ராஜகோபுரத்தின் வழியாக சென்று முருகனை தரிசிக்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலையை திராவிட மாடல் ஏற்படுத்தி தரும் நீ நேற்று நேற்று உனக்கு அதிருப்தி நீ திருப்தி ஆயிட்டு போலமாங்க போயிடலாம் லோ இன்ட்ரெஸ்ட் பிளெக்சிபிள் ரீபேமெண்ட் மினிமல் டாக்குமெண்டேஷன் ரெப்கோ ஹோம் லோன்ஸ் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்